Good morning everyone. Welcome to Vijayakumar IAS Academy. இது back to square one batch. இன்னைக்கு நம்ம சிம்பிளிஃபிகேஷனில் லாஸ்ட் டாபிக் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட கிளாஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணுற எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றிப்பா. புதுசாக பார்க்க வந்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. யோதீபா, துரைகௌதம் உங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. இன்னொன்று கிளாஸ் ஆரம்பிக்கணும்னு இன்னொன்று சொல்கிறேன். நேற்று TNPSCயோட CTS exam நடந்துருந்துச்சு, கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாமு. ஓகேவா? அதோட கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்க. அதோட கொஷின் பேப்பரில் நம்ம இது வரைக்கும் எடுத்த டாபிக், இன்னும் நம்ம வந்து லாஜிக் ரீசனிங் போகலை. ஓகே, இது வரைக்கும் நம்ம கிளாஸ்ல எடுத்த டாபிக்ல இருந்து எத்தனை சம் வந்திருக்குன்னு சொல்லி நீங்க கவுண்ட் பண்ணி பாருங்க. நீங்க அதை கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, இத்தனை சம் நம்ம எடுத்த டாபிக்ல இருந்து வந்திருக்கு. நம்ம இப்போ டைம் அண்ட் ஒர்க்னா டைம் அண்ட் ஒர்க்ல நம்ம எடுத்த மாடல்ல இருந்து அங்க சம் இருக்கா அப்படின்னு பாருங்க. பர்சன்டேஜ்னு பர்சன்டேஜ்ல அந்த மாடல்ல சம் இருக்கா அப்படின்னு பாருங்க. எத்தனை சம் வந்திருக்குன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்றீங்க. ஓகேவா? டெக்னிக்கல் எக்ஸாம்ல கேட்ட கொஷின்ல இப்போ சர்ட்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரஸ் பார்ப்போம். இது வந்து எல்லாரும் உங்களுக்கு இந்த a power m a power n அப்படி சொல்லி தருவாங்க. அதை விட உங்களுக்கு ப்ராக்டிக்கலா ஒரு நம்பர் வச்சு சொல்லி கொடுத்தா நீ ஈஸியா புரியும். அதாவது எப்படின்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா a power n into a power n, இப்போ இது ரெண்டையும் a power m plus n இப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஓகே, ஆனா உங்களுக்கு எக்ஸாம்ல இப்படி கேட்க மாட்டாங்க, ஒரு நம்பர் வச்சு தான் வரப்போகுது. இந்த டேர்ம் ஃபுல்லாவே ஒரு நம்பர் வச்சு தான் வரும். நான் உங்களுக்கு அந்த நம்பர் வச்சே இந்த இது ஈக்குவேஷன் எப்படி ஃபார்ம் பண்றது அப்படின்னு சொல்றேன். இப்போ அந்த நம்பர் 2ன்னு எடுத்துக்கிறேன். 2 power 2 into 2 power 3 இருக்கு. 2 power 2 into 2 power 3னா நம்ம எப்படி எழுதணும்னா 2 power 5. இந்த 2 plus 3 5. இங்கே இன்டூல இருக்கும்போது இங்கே மேலே ப்ளஸ் பண்ணணும். 2 plus 3 base காமனாக இருக்கணும். இந்த பேஸ் காமனாக இருக்கணும். 2 power 2 into 2 power 3னா இந்த பேஸ் காமனாக இருந்துச்சுன்னா மல்டிப்ளிகேஷன் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடுங்க. 2 plus 3 5. அடுத்து 2 power 3 divide by 2 power 2, 2 power 3 divide by 2 power 2. இப்படி டிவைடட் பைல இருந்தால் பேஸ் காமன் இருந்தால் 2 மேலே கொண்டு போங்க. 3 minus 2 எவ்வளோ? 2 power 1, 2 power 1. Okay, multiplication இருக்கும்போது பவரை ப்ளஸ் பண்ணுறோம், டிவைடட் பைல இருந்தால் பவரை மைனஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் 2 கியூப், அடுத்த ப்ராக்கெட் போடணும், இங்கே ஸ்கொயர் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 2 பவர் 6. அப்போ 2 பவர் 6. இன்னொரு ப்ராக்கெட்டும் இப்படி ஓப்பன் பண்ணி இருந்துச்சுன்னா அங்கேயும் நீங்கள் மல்டிப்ளை தான் பண்ணியிருக்கணும். அங்கேயும் நீங்கள் மல்டிப்ளை தான் பண்ணியிருக்கணும். அடுத்து 2 power 0, anything power 0 is 1. ஓகேவா? எது வேணா இருந்த போது பவர் 1. அடுத்து 2 பவர் -2. இந்த -2 நம்ம பார்த்துட்டாவே அதை உடனே நம்ம அதை +2 மாற்றி ஆகணும். +2 மாற்றி ஆகணும். அப்படி +2 மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஓகே, ரெசிப்ரோக்கலா மாத்திருங்க. ரெசிப்ரோக்கலா மாத்திருங்க. ஓகே, இப்போ 2 பவர் -2 இருக்கு, ரெசிப்ரோக்கலா மாத்திட்டா எனக்கு அது +2 மாறிடும். ஓகேவா? அடுத்து 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 ஸ்கொயர் இருக்கு. 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 ஸ்கொயர் இருக்கு. இப்போ ரெண்டுமே காமனா 2 இன்ட்டு 3 6. இந்த ஸ்கொயர் இப்படி வச்சுக்கலாம். 2 இன்ட்டு 3 6, அந்த ஸ்கொயரை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து ஸ்கொயர் ரூட்னா 2 1 by 2, 2 1 by 2 தெரியும். அதே போல் அப்போ கியூப் ரூட்னா என்ன இருக்கும்? கியூப் ரூட்னா 2 மேலே பவரில் 1 by 3, 2 1 by 3. Okay, போடலாமா? ஓகே, போடலாம். இப்போ இங்கே பாருங்க, 1 2 பவர் -2 இருக்கு. இப்போ -2 இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? உடனே அதை ரெசிப்ரோக்கல மாத்திரம் என்ன கிடைக்கும் எனக்கு? ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ மேலே 2 ஸ்கொயர் கொண்டு போயிருங்க. மேலே கொண்டு போனால் அது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓகே, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். மறுபடியும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 2 ஸ்கொயர் இன்ட்டு 2 கியூப். இங்கே பேஸ் காமனாக இருக்கணும். பேஸ் காமனாக இருந்தால் தான் இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். பேஸ் காமனாக இல்லைன்னா ஒர்க் அவுட் ஆகாது. இதுதான்ப்பா பேஸு. இந்த பேஸ் காமனாக இருக்கு. அப்போ இங்கே இருந்தால் என்ன பண்ணணும்? மல்டிப்ளேஷன் ப்ளஸ் பண்ணணும். அதே டிவைட்ல இருந்தால் மைனஸ் பண்ணணும். அதே பிராக்கெட்ல அப்படியே போயிட்டு இருந்தால் மல்டிப்ளை பண்ணணும். இந்த மூணு இது நல்ல ஞாபகம் வச்சுங்க. டிவைனா மைனஸ், மல்டிப்ளேஷனா பிளஸ், இந்த பவர்ல போய்கிட்டு இருக்குன்னா மல்டிப்ளேஷன். ஓகே, அந்த 2 பவர் 0 உங்களுக்கு தெரியும். இந்த மைனஸ் இருந்தால் பிளஸ்ஸாக மாற்றுறதுக்கு ரெசிப்ரோக்கலாக உடனே மாற்றிடணும். அடுத்து ஸ்கொயர் ரூட் 2னா 1 by 2, cube root 2னா 1 by 3, power 4னா 1 by 4 இருக்கும். ஓகேவா? இது வரைக்கும் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்து இன்னொன்று சைடில் ஒன்று சொல்கிறேன். இது ஃபேக்ட்ஸ் தான். இதை நல்ல ஞாபகம் வச்சுங்க. இது டைரக்டாகவும் கேட்கலாம். இதை டைரக்டாகவும் கேட்கலாம். என்னென்னு பார்த்துக்குங்க. 1 by 0ஓட வேல்யூ என்னன்னு கேட்பாங்க. 1 by 0ஓட வேல்யூ அன்டிஃபைன்டு. அன்டிஃபைன்டு. 1 by 0ஓட value undefined. ஓகேவா? அதே 0 by 0னா இன். ஓகேவா? 0 by 0னா அன்டிஃபைன்ட் தான். அடுத்து அதே 0 பவர் 0, 0 பவர் 0 என்னன்னு கேட்பாங்க. 0 பவர் 0னா 1. எனி திங் பவர் 0வே 1 தான். அப்போ 0 பவர் 0னாலும் 1 தான். 0 பவர் 0னாலும் 1 தான். ஓகேவா?
0 பவர் 0க்கு 1, 0 ஃபேக்டோரியலுக்கு 1 தான் வரும். 0 ஃபேக்டோரியலுக்கு 1 தான் வரும். 0 பவர் 0க்கு 1 தான் வரும். ஓகேவா? இப்போ இந்த சமுக்கு போகலாம். இது போல நிறைய SIMPLIFICATION கேட்பாங்கப்பா. இங்க பாருங்க, பேஸ் காமனா இருக்கு. -7 -7 -7 எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. அப்போ பேஸ் காமனா இருக்கும்போது எழுதலாமா? இங்க இன்ட்டு இருந்தால் என்ன பண்ணணும்? ப்ளஸ் போடுவோங்க. x plus 2 plus 5 இங்கே ஈக்குவல் டு 10, ஈக்குவல் டு அங்கிட்டு 10. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 2 + 5 7, 7 அங்கிட்டு போச்சுன்னா 10 - 7 x equal to 3, x equal to 3, x equal to 3. ஓகேவா? இதே போல் இன்னும் ரெண்டு சம் உங்களுக்கு எழுதுறேன், நீங்கள் அதற்கு ஆன்சர் சொல்லுங்க. 3 x plus 2 3 power x plus 216 216. இப்போ எனக்கு இதில் எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன சொல்லலாம்? இப்போ பேஸ் காமனாக இருக்குது 3 3, இங்கே 216 இருக்குது. இங்கேயும் நான் அந்த பேஸை காமனாக கொண்டு வர ட்ரை பண்ணணும். ஓகே, இங்கே 3 பவர் எக்ஸ்ன்னு இருக்கு. ஓகேவா? இங்கே 216 இருக்கு. 3 பவர் 5 வேல்யூ என்னப்பா? நான் உங்களுக்கு சொன்னேன் 3 பவர் 6 வரைக்கும் தெரிஞ்சுக்குங்கன்னு சொன்னேன். 3 பவர் 6 வரைக்கும் தெரிஞ்சுங்க. 3 பவர் 6 என்ன 729 வரும். 3 பவர் 6 வரைக்கும் தெரிஞ்சுக்கங்க. 2 பவர் 10 வரைக்கும் தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? அப்ப இங்க 243 என்னது? 3 பவர் 5. ஓகே, இங்க 3 கியூப் போட்டோம்னா 27ஆ? அப்போ இங்க 343 கிடைக்கும். இங்க 3 பவர் 3 போட்டோம் 27 கிடைக்கும். நமக்கு 343 கிடைக்குது. அப்போ இது என்னது? 3 பவர் 5. 3 பவர் 5. இங்க 3 பவர் x plus 2 இருக்கும். x plus 2 இருக்கும். அப்போ x plus 2 equal to 5. இந்த 2 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன கிடைக்கும்? உங்களுக்கு 3 கிடைக்கும். 2 இங்கிட்ட வந்துன்னா 5 - 2வா? இப்போ x equal to 3. ஓகேவாப்பா? இதை போல கொடுத்தாலும் நீங்க அந்த ஸ்கொயர் வேல்யூலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நம்மளால போட முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, root of 27 plus root of 12. இந்த மாட்டம் அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இது ஸ்கொயர் ரூட்டா கியூப் ரூட்டான்னு பாருங்க. ஸ்கொயர் ரூட்டு தான். இங்க எதுவுமே கொடுக்கலன்னா அது ஸ்கொயர் ரூட் தான். இதை ஸ்கொயர் எடுக்க முடியாது. ஆனா நான் என்ன பண்ணலாம்? 9 × 3ன்னு போடலாமா? இதை 12 4 × 3ன்னு போடலாமா? அடுத்து 9க்கு 3 ஸ்கொயர் ரூட் வெளியே வருமா? 3. அடுத்து இங்க 4க்கு 2 வெளியே வருமா? 3. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா 5 √3, 5 √3. ஓகேவாப்பா? நெக்ஸ்ட் இது குரூப் 2ல போன குரூப் 2ல கேட்ட கொஸ்டின் தான். 3 ரூட் 7க்கும் இதுக்கும் 4 ரூட் 5க்கும் நடுவில் எந்த வேல்யூ இருக்குன்னு கேட்டாங்க. 3 ரூட் 5க்கும் பிட்வீன் 4 ரூட் 5க்கும், அதாவது 3 ரூட் 7, ஓகே, 4 ரூட் 5க்கும் நடுவில் என்ன வேல்யூ இருக்குன்னு கேட்டாங்க. ஆப்ஷனில் ரூட் 2, ஆப்ஷன் பியில் ரூட் 3, ஆப்ஷன் சியில் ரூட் 4, டியில் ரூட் 5 இருந்துச்சு. 2 3 4 5 இருந்துச்சு. ஓகேவா? இப்போ இதை லாஜிக்காகவும் போடலாம், ஓகே, நம்ம சால்வ் பண்ணியும் போடலாம். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் உங்களுக்கு எப்படி சால்வ் பண்ணி போடுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ 7 1/3 இப்படி எழுதலாமா? 7 1/3 இதை 5 1/4 எழுதலாமா? 5 1/4. ஓகே, இப்போ இந்த 3க்கும் 4க்கும் LCM எடுங்க. 3க்கு 4க்கு LCM எடுத்தா என்ன வரும்? 12. 3க்கு 4க்கும் LCM எடுத்தா 12. அப்போ இதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 7 பவர் 4க்கும், ஓகேவா, அடுத்து 5 பவர் 3க்கும் நடுவில் இருக்கும். 7 பவர் 4க்கும் 5 பவர் 3க்கும் நடுவில் இருக்கும். 5 பவர் 3 எவ்வளோ? 125. 125. இந்த 7 பவர் 4ன்றது 2401 வரும். 240 வரும். அப்போ வரக்கூடிய வேல்யூ என்ன இருக்கும்? இந்த ரெண்டு டேர்முக்கு நடுவில் இருக்கும். இந்த ரெண்டு டேர்முக்கு நடுவில் இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்க வேண்டியதான். அப்போ இங்க ஸ்கொயர் ரூட் இருக்கு. ஓகே, ஸ்கொயர் ரூட் என்ன? 2 பவர் 1/2. இது LCM அந்த 2ஆல பண்ணா என்ன வரும்? 6 கிடைக்கும். அப்போ 2 பவர் 6, 3 பவர் 6, 4 பவர் 6, 5 பவர் 6க்கான வேல்யூ என்னன்னு தெரியுங்க. 2 பவர் 6 என்ன? 64. 3 பவர் 6 இப்போதான் சொன்னேன் 729. 729. 4 பவர் 6 4000 தாண்டிடும். 4000 தாண்டிடும். அப்போ இந்த 3 பவர் 6 தான் இதுக்கு நடுவில் இருக்கு. அப்ப ஆன்சர் கியூப் ரூட்டு. அப்ப ஆன்சர் கியூப் ரூட்னு போடுவாங்க. அப்ப ஆன்சர் கியூப் ரூட்னு போடுவாங்க. இதுதான்ப்பா எல்லாரும் சால்வ் பண்றது. இப்படிதான் போட்டிருப்பாங்க. ரெண்டுத்துக்கு 1/3 1/4 எடுத்துட்டு இது ரெண்டுத்துக்கு LCM எடுப்பாங்க. 3க்கும் 4க்கும். அப்ப 12 கிடைக்குது. அப்ப 12ஆல இங்க சப்ஸ்டியூட் பண்ண என்ன கிடைக்கும் உங்களுக்கு? இன்ட்டு 12 இன்ட்டு 12. இங்க கேன்சல் பண்ணா 4ஆ, இங்க கேன்சல் பண்ணா 3. இதுதான் 5 கியூப் 7 பவர் 4. 7 பவரோட 4 வேல்யூ 2401, 5 கியூப் 125. இந்த ரெண்டு நம்பருக்குள்ள தான் அந்த வேல்யூ வருது. அப்ப 3 பவர் 6க்கு தான் அந்த வேல்யூ வருது 729. இப்ப இதே இது குயிக்கா நம்ம லாஜிக் யூஸ் பண்ணி போடலாம். எப்படின்னா இங்க பாருங்க, 3 root of 7, 3 cube root of 7, cube root of 7 நல்லா தெரிஞ்சுங்க. கியூப் ரூட் ஆஃப் 8 என்னது? கியூப் ரூட் ஆஃப் 8 என்னதுப்பா? 2. கரெக்டா? கியூப் ரூட் ஆஃப் 8 என்னது? 2. இது எல்லாம் தெரியும்ல. Cube root of 8, 8 cube root எடுத்து என்ன கிடைக்கும்? 2 தானே கிடைக்கும். 2 தானே கிடைக்கும் இங்க. அப்போ இந்த 4 ரூட் ஆஃப் 5 இது எனக்கு தேவையில்லை. இந்த இது வேல்யூ நம்ம கூட தேவையில்லை. ஓகே, ஆனால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5 வந்து உங்களுக்கு இதை ஞாபகம் வச்சுங்க, 2. அப்போ கியூப் ரூட் ஆஃப் 8க்கு 2 கிடைக்கும். ஓகேவா? அப்போ இங்க என்னது? கியூப் ரூட் ஆஃப் 7 தானே இருக்கு. இந்த கியூப் ரூட் ஆஃப் 7 தானே இருக்கு. அப்போ கண்டிப்பா அந்த வேல்யூ என்னவா இருக்கும்? 1.2க்கு கீழே இருந்து தான் ஆரம்பிக்கும். அந்த வேல்யூ 2க்கு கீழே இருந்து தான் ஆரம்பிக்கும். ஓகேவா? அப்போ 2 கீழேன்றது ரொம்ப கீழே போகாது. 2க்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு 1.7 8 9 இந்த ரேஞ்சில் தான் ஆரம்பிக்கும். 1.8 7 9 இந்த ரேஞ்சில் தான் ஆரம்பிக்கும். ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 என்னது? 1.44. Cube root of 3 1.7. 1.7. நம்ம என்ன சொன்னோம்? இந்த வேல்யூல இருந்து தான் ஆரம்பிக்கும்னு சொன்னோமா? கியூப் ரூட் ஆஃப் 7ன்றது கண்டிப்பா 1.76ல இருந்து தான் ஆரம்பிக்கும். 6 7 8 இதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப இதுல இருந்து தான் ஆரம்பிக்குன்ற போதே நம்ம பி ஆப்ஷனை நம்ம லாஜிக் யூஸ் பண்ணி சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் கட்ஸா தான் சூஸ் பண்ணணும். ஓகே, நம்ம கடைசி கட்டத்துல இது எனக்கு தெரியல, அப்ப நம்ம இதை யூஸ் பண்ணி அதை சூஸ் பண்ணோம்னா கரெக்டா இருக்கு. எவ்வளவு பர்சன்டேஜ்? 80 to 100% chances அதிகமா இருக்கும். ஓகேவா? இது போல் லாஜிக்கா யூஸ் பண்ணோம்னா, இல்லாட்டினா நீங்க இந்தபடி போட்டு வாங்க, டைம் எடுக்கும், ஆனா 100% இது கரெக்டா வரும். ஓகேவா? இப்போ நம்ம சம்முக்குள்ள போலாம். இது முடிஞ்சு சர்ட்ஸ் அண்ட் இண்டெக்ஸஸ் இதுதான்ப்பா. அடுத்து இன்னொன்னு ஒன்று இருக்கு, இது வேற டைப் மாடலு, அடிக்கடி கேட்டிருப்பாங்க எக்ஸாம்ல. 9 9 9 நியூமரேட்டர்ல 125 கீழே 9 9 9 இன்டூ 9 9 9. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஓகே, இது போல் நிறைய மாடல் இருக்கு, ஒரு 5 டைப் இருக்கு. அந்த 5 டைப்புமே சொல்லி தரேன். இந்த 5 டைப்பை தவிர்த்து இது போல கேட்டாங்கன்னா வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகே, இது போல நம்பர் பார்த்துட்டாவே உங்க மைண்ட்ல ஃபர்ஸ்ட் எங்க போகணும்னா இந்த 3 சைடும் இந்த 9 999 999 இது மூணுமே காமனா இருக்கான்னு பாருங்க. இது மூணுமே காமனா இருக்கான்னு பாருங்க. அப்படி காமனா இருக்கு, அப்படி காமனா இருக்கு அப்படின்னா இந்த 999 எழுதிக்கிங்க. ஓகே, -1 போடுங்க, -1 போடுங்க, 998. அடுத்து நியூமரேட்டர் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூ எழுதுங்க, 125 + 1 + 1 126. அப்புறம் ஆன்சர் எழுதிடுங்க 998126. 998126 தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, நீங்க செக் பண்ண வேண்டியது என்னது? இந்த லெஃப்ட்டு, இந்த ரைட்டு, இந்த பாட்டம் மூணுமே காமனா இருக்கா? மூணுமே 3 டிஜிட்னா 3 டிஜிட் தான் இருக்கணும், 4 டிஜிட்னா 4 டிஜிட் தான் இருக்கணும், 5 டிஜிட்னா 5 டிஜிட்டுமே சேமா இருக்கணும். 999 999 999 இல்ல 111 111 111 இல்ல 4 2 2 2 2 இன்னொன்னு 2 2 2 இன்னொன்னு 2 2 2 2ன்னு இருக்கணும். அப்படி இந்த மூணுமே காமனா இருந்துச்சுன்னா ஓகே, இந்த பேஸ் வேல்யூக்கு -1 போடுங்க, நியூமரேட்டர் வேல்யூக்கு +1 போடுங்க, அது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எழுதிருங்க. 998126ன்னு எழுதுங்க. இதுதான் ஆன்சர், இதுதான் அதுக்கான ஆன்சர். ஓகேவா?
அடுத்து நெக்ஸ்ட்டு இப்போ அதே இது 9 9 9 9 மேலே 4 2 5 9 9 9 9 4 99 இங்கே ஒரு 99. ஓகே, இப்போ இதோட வேல்யூ என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பேஸ் காமனாக இருக்கு. ஓகே, எல்லாமே சேமாக இருக்கு. அப்போது 9 9 9 9 -1 போட்டுருவோம். இப்போது மேலே இருக்கிறதுக்கு +1 போடணுமா? 425, இப்போ 426, 426. இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? 9 9 9 8. இந்த 426 அப்படியே எழுதக்கூடாது, 426 அப்படியே எழுதக்கூடாது. ஏன்னா இது 3 டிஜிட், கரெக்டா? இது 3 டிஜிட், இது 4 டிஜிட், இது 4 டிஜிட். இப்போ இந்த இதை நான் 4 டிஜிட்டை மாத்திரமா என்ன பண்ணணும்? ஒரு 0 முன்னாடி ஆட் பண்ணிருங்க, ஒரு 0 அப்படியே ஆட் பண்ணிருங்க முன்னாடி. இப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர். 4 டிஜிட் ஆயிடுச்சா? அப்போ 0 4 2 5 0 4 2 6. இப்போ 999 8 0 4 2 6. ஓகேவாப்பா? டிஜிட் சேமாக வரணும், இதுதான் இங்கே வைக்கிற ட்விஸ்ட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு இப்போ ரெண்டு பேஸ் தான் காமனாக வருது. ஓகேவா? 4 பேஸ் 3 பேஸ் இல்லாமல் 2 பேஸ் தான் காமனாக வருது இப்போ. அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதுவும் இதுவும் தான் சேமாக இருக்குது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கரெக்டா? இந்த மட்டும் வந்துட்டா காமனாக எது இருக்குது? 99 99, அந்த 99 எழுதிக்கிங்க. அடுத்து இங்கே எத்தனை டிஜிட் தனியாக இருக்குது? Right hand side 1 2 3 4 1 2 3 4, அத்தனை ஜீரோஸ் போடுங்க. 1 2 3 4 1 2 3 4, 4 0 போட்டாச்சு. ஓகே, அடுத்து இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ், நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோப்பா இருக்கு? டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? 95 99க்கும் 4, அதாவது -4. அது -4. இப்போ இதை சால்வ் பண்ணுங்க, என்ன வரும் உங்களுக்கு? 9 8 9 9 9 6 9 8 9 9 6ன்னு வருமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ ரெண்டு சைடு சேமாக இருக்குன்னா எது காமனாக இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கிங்க. நெக்ஸ்ட் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க 4 எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ போடுங்க. 1 2 3 4. அடுத்து நியூமரேட்டருக்கு டினாமினேட்டருக்குள்ள டிஃப்ரென்ஸ் எழுதுங்க, அதை மைனஸ் பண்ணுங்க, -4 போட்டோம்னா நமக்கு இதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும், இதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ஓகே, இப்போ உங்களுக்காண்டி இன்னொன்று எழுதுறேன், இதை நீங்களே ட்ரை பண்ணுங்க.
இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க. இந்த சமுக்கு என்ன ஆன்சர் வரும் நீங்களே பாஸ் பண்ணிட்டு சொல்ல ட்ரை பண்ணுங்க. இங்க ரெண்டு சைடு காமனாக இருக்கு, அப்போ அதை எழுதிக்கணும் 999. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை டிஜிட் இருக்கு அத்தனை 0 பண்ணும், 1 2. அடுத்து இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் எடுக்கணும். டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது? 7. அதை மைனஸ் பண்ணுங்க, 7. இப்போ மைனஸ் பண்ணதுக்கப்புறம் ஆன்சர் என்ன? 9 9 8 9 3 9 9 8 9 3. எல்லாத்துக்கும் வருதா? 99893ன்னு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டைப்பில் கேட்குறதா இருந்தால் இதைத்தான் அடிக்கடி கேட்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு எழுதுறதா அடிக்கடி கேட்பாங்க. 999 7/28 196 into 196. இங்கே பாருங்க, மூணுமே டிஃப்ரெண்டாக இருக்கு. 999 28 196. ஃபர்ஸ்ட் நம்ம மூணுமே காமனாக இருக்கிறத பார்த்தோம், அப்புறம் ரெண்டு காமனாக இருக்கிறத பார்த்தோம். இப்போ ஒன்றுமே காமனாக இல்லை, ஒன்றுமே காமனாக இல்லை. ஓகே, இப்போ இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, இதை எழுதுங்க. 196 196 எழுதியாச்சு. அடுத்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை டிஜிட் 0 போடுங்க. 1 2 3 1 2 3. இப்போ இது வரைக்கும் காமனாக தானே போட்டோம். போனதுலேயே பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது 99 எழுதுனீங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுக்கு அத்தனை 0 போட்டீங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணீங்க? ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து அதை மைனஸ் பண்ணீங்க. இங்கேயும் அதே தான். ஓகே, மைனஸ் பண்ணணும். ஆனால் இங்கே எதுக்கு மைனஸ் பண்ணணும் அப்படின்னா, நியூமரேட்டருக்கு பார்த்தீங்களா, நியூமரேட்டர் சின்னதாக இருக்கணும். நியூமரேட்டர் சின்னதாக இருந்தால் மைனஸ், நியூமரேட்டர் பெருசாக இருந்தால் பிளஸ். எதை விட சிறுசு, எதை விட பெருசு? இந்த டினாமினேட்டரை விட. மேலே இருக்கிறது நியூமரேட்டர், கீழே இருக்கிற டினாமினேட்டர். இந்த டினாமினேட்டரை விட டினாமினேட்டர்ல 5 இருக்கு, மேலே 6 இருக்கு. இப்போ இதை விட இது பெருசா இருக்கா சிறுசா இருக்கா? 5 விட பெருசா இருக்குன்னா அப்போ பிளஸ். இப்போ இங்க 5 இருக்கு, கீழே மேலே வந்து 4 இருக்கு. இப்போ 5 விட 4 சிறுசு, சிறுசா இருந்தா மைனஸ் போடுங்க. ஓகேவா? இப்போ டினாமினேட்டரை விட மேலே இருக்க நியூமரேட்டர் என்ன இருக்கு? சின்னதா இருக்கு. அப்போ அதனால மைனஸ், அதனால மைனஸ். ஓகேவா? இப்போ இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம்? இது ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கிறத எடுத்து போட்டோம். ஆனா இங்க மைனஸ் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா 196 இருக்கு பாத்தீங்களா, இந்த 196 divided by 28, 196 divided by 28 போடுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 7. எவ்வளோ? 7. அதுதான் -7. ஓகே, -7. இப்போ இது ரெண்டு சால்வ் பண்ணா என்ன கிடைக்கும்? 195993, 195993. ஓகேவா? மறுபடியும் சொல்றேன்ப்பா, இங்கே மூணு பேஸுமே சேமாக இல்லை. 999, 28, 196 இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், அந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறத அப்படியே எழுதுங்க, 196. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ போடுங்க, 1 2 3 போட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பார்க்கணும், நியூமரேட்டர் டினாமினேட்டர் பார்க்கணும். டினாமினேட்டரோட நியூமரேட்டர் சிறுசா இருக்கு, ஸ்மால். ஸ்மால்னாவே மைனஸ், ஸ்மால்னாவே மைனஸ். அப்போ மைனஸ் போட்டாச்சு. அடுத்து இந்த நம்பர் எப்படி போடணும்னா, அந்த 296 டிவைடட் பை 28, இந்த டினாமினேட்டர்ல இருக்கிற இந்த நம்பரை அப்படியே கேன்சல் பண்ணுங்க. பண்ணா 7 கிடைக்கும். அதை சால்வ் பண்ணா அதுதான் ஆன்சர், அதுதான் ஆன்சர். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் டைம் இதே போல தரேன், அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. 999 5/4 into 296 296. இப்போ நீங்களே சால்வ் பண்ணி பாருங்க, பாஸ் பண்ணிட்டு. ஃபர்ஸ்ட் என்ன எழுதுவோம், ரைட் ஹேண்ட் சைடை எழுதுவோம் 296. அடுத்து என்ன பண்ணுவோம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ போடுவோம், 1 2 3 போட்டாச்சு. அடுத்து நியூமரேட்டர் டினாமினேட்டர் செக் பண்ணணும். டினாமினேட்டரோட என்ன இருக்கு, நியூமரேட்டர் பெருசா இருக்கு, பிக். அப்படி பிக்கா இருந்தா என்ன பண்ணுவோம், பிளஸ். பிக்கா இருந்தா பிளஸ். இப்போ பிளஸ் போட்டாச்சு. அடுத்து 296 டிவைடட் பை 4, 4 போட்டு என்ன கிடைக்கும் நமக்கு, 74 74. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ண என்ன கிடைக்கும், 296 1 0, இது 74 74. இதுதான் ஆன்சர், 296 0 74. ஓகேவாப்பா, இதுதான் இந்த அஞ்சு டைப். ஃபர்ஸ்ட் மறுபடியும் சொல்றேன், மூணுமே சேமா இருக்கு, 999 999 999 மூணுமே சேமா இருக்குன்னா என்ன பண்ணுவோம், அந்த 999 எழுதிப்போம், -1 போடுவோம். அடுத்து நியூமரேட்டர்ல இருக்கிறத +1 போட்டுட்டு அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி எழுதிடுவோம். டிஜிட்ஸ் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும், நியூமரேட்டர் டினாமினேட்டர் இருக்கும். அடுத்து செகண்ட் மாடல் என்ன பார்த்தோம், 99 99 சேமா இருக்கு, இன்னொன்னு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அப்போ சேமா இருக்கிறதுல ரைட் ஹேண்ட் சைடு 99 இருந்துச்சு, அதை எழுதிக்கிட்டோம். அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை 0 ஆட் பண்ணோம். ஓகேவா, 0 ஆட் பண்ணி நியூமரேட்டருக்கு டினாமினேட்டருக்குள்ள டிஃபரன்ஸை மைனஸ் பண்ணி போட்டோம். இந்த இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேஸ் சேமா இருந்துச்சு. சேமா இருந்தா என்ன பண்ணோம், 999 எழுதியாச்சு, -1 போட்டாச்சு. இங்க மேல இருக்க நியூமரேட்டருக்கு +1 போட்டாச்சு, போட்டு எழுதியாச்சு. இவ்வளவுதான். அடுத்து இங்க டிஜிட்ஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இங்க 4 டிஜிட்னா மேலேயும் 4 டிஜிட் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 0 முன்னாடி ஆட் பண்ணிக்கிங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு பேஸ் காமன், 99 99 காமனா இருந்துச்சு. அப்படி காமனா இருக்கும்போது இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது எழுதுங்க 99. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட்ல எத்தனை டிஜிட் இருக்கு, 1 2 3 4 1 2 3 4 அத்தனை 0 போட்டாச்சு. அடுத்து மைனஸ், இது ரெண்டுத்துக்கு என்ன இருக்கு டிஃபரன்ஸ், 95க்கும் 99க்கும் டிஃபரன்ஸ் எவ்வளோ, 4. அந்த 4 தான் இங்க எழுதணும். இங்க என்ன வேல்யூ, டிஃபரன்ஸ் வேல்யூ தான் எழுதணும், டிஃபரன்ஸ்க்கான வேல்யூ தான் எழுதணும். எழுதி ஆன்சர் போட்டாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் மாடல் என்ன பார்த்தோம், நெக்ஸ்ட் மூணுமே டிஃப்ரெண்டா இருக்கிறது. இங்க மூணுமே டிஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது அப்படியே எழுதிக்கிங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை 0. 1 2 3 0 போட்டாச்சு. அடுத்து இங்க எக்ஸ்ட்ரா என்ன பார்த்தோம்? மைனஸா பிளஸா? நியூமரேட்டர் வந்து டினாமினேட்டரோட சின்னதா இருந்தா, ஸ்மாலா இருந்தா மைனஸ், பிக்கா இருந்தா பிளஸ். ஸோ இங்க சின்னதா இருக்கு, அதனால மைனஸ் போட்டாச்சு. இந்த 7 எப்படி வந்துச்சு? இந்த 196 டிவைட் பை இந்த 28 தான் போட்டோம், அதனால டிவைட் பை 7. கேன்சல் பண்ண 7 அதை மைனஸ் பண்ணா 195,993 கிடைக்கும். ஓகேவாப்பா? அடுத்து நெக்ஸ்ட் சில பேர் இந்த பாயிண்ட்ல இருந்துச்சுன்னா வேல்யூஸ் போட கன்ஃபியூஸ் ஆவாங்க, அவங்களுக்காண்டி தான் இது. 0.1 into 0.1 plus 0.01 into 0.01 divided by 0.0101. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 0.1 into 0.1 இங்க பிளஸ் 0.01 into 0.01. இந்த மாதிரி கொடுத்தா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பாயிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த பாயிண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு அப்படி தெரியாது. மொதல் இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 0.1 into 1. இது நீங்க நார்மலா அந்த ஜீரோவை விட்டுருங்க. 1 into 1 என்ன போட்டீங்க? 1. 1 into 1 1. இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்க ஒரு டிஜிட் இருக்கு, இங்க ஒரு டிஜிட் இருக்கு. அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் மொத்தம் எத்தனை டிஜிட் வரணும்? ரெண்டு டிஜிட் வரணும். 1 0. அப்போ 0.01 0.01. எத்தனை டிஜிட் இருக்கு? பாயிண்ட்டுக்கு அப்புறம் 1 இருக்கு, இங்கேயும் 1 இருக்கு. அப்போ ரெண்டு டிஜிட் வரணும். 1 + 1 2. இப்படி எழுதிடுங்க. அடுத்து அதே போல இங்க போடுங்க, 1 போட்டுருங்க. ஓகே, 1 into 1 1 தான். ஓகே, இங்க ரெண்டு டிஜிட் இருக்கு, இங்க ரெண்டு டிஜிட் இருக்கு. அப்போ 2 into 2 4. இப்போ 4 டிஜிட் தள்ளி ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அப்போ 1 0 0 0.0. 4 டிஜிட் வந்துச்சா? 1 2 3 4. ஓகேவா? அடுத்து கீழே 0.0101. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண 0.0101 0.0101 வரும். கேன்சல் பண்ணா 1. கேன்சல் பண்ண ஆன்சர் என்ன வரும்? 1. மல்டிப்ளிகேஷன் இருக்கும்போது நல்லா வச்சுங்க, இன்டூ 0 பாயிண்ட்டுக்கு எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை இது தள்ளி போகணும். இங்க 1 1, அப்போ 1 + 1 2. அடுத்து இங்க 2 அங்க 2, அப்போ 2 × 2 4. ஓகேவா? இந்த பாயிண்ட்டுக்காண்டி தான் இந்த சம் சொன்னேன், வேற எதுக்காண்டியும் சொல்லலை.
இதோட SIMPLIFICATION டாபிக் முடிச்சிட்டோம். நாலுல இருந்து நம்ம மென்சுரேஷன் போகலாம். மென்சுரேஷன்ல ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபார்முலாஸ் தான் இருக்கும். ஓகே, ஃபார்முலாஸ் எப்படி டிரைவ் ஆகுது, எப்படி ஃபார்முலாஸ் நம்ம கொண்டு வரோம், அது அப்புறம் statement question. Okay, statement type question நம்ம சால்வ் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? அதை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லாஜிக்கல் ரீசனிங் எல்லா டாப்பிக்கும் போவோம். டைஸு, ப்ராபபிலிட்டி, நம்பர் சீரீஸு எல்லாமே எந்தெந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து செப்டம்பர் 15க்குள்ள பேட்ச் முடிஞ்சிடும். ஓகே, எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடுவோம், எந்த டாப்பிக்கும் மிஸ் பண்ணிட மாட்டோம். லாஜிக்கல் ரீசனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் சிஸ்டமில், ஏஜஸில், ஆவரேஜில், வேற என்ன இருக்குது, இது போல் சின்ன சின்ன ஏபிஜிபி இந்த இதுல ரெகுலராக சம் கேட்பாங்க. ஆனால் ஒரு சம் ரெண்டு சம் தான் கேட்பாங்க. அதுக்கு கான்செப்ட் மட்டும் சொல்லுவோம். ஓகே, அந்த கான்செப்ட் வச்சுட்டு நம்ம அப்ரோச் சம் சொல்லாமல் அதில் கான்செப்ட் மட்டும் சொல்லிட்டோம்னாவே போதும், அது அப்ரோச்சபிளாக தான் இருக்கும் ஈஸியாக. சரியா? ஒன் செகண்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிப்பா கிளாஸஸ் ரெகுலர் வாட்ச் பண்ணுறதுக்கு. தயவுசெய்து கிளாஸஸ் வந்து ஒரு கிளாஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பார்ட் 1 பார்க்குறத விட ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க. ஒவ்வொரு கிளாஸும் சின்ன சின்னதாக ஏதாவது சொல்லியிருப்பேன் ட்ரிக்ஸ்லாம். அந்த ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சாதான் எல்லா சம்ஸும் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Once again thank you everyone.